Hi, chicken 65, fish fry இதெல்லாம் கடையில் வாங்குறது அறவே நிறுத்தியாச்சு. குழந்தைங்க இருக்கிறாங்க ஒன்று, இன்னொன்று ஃபுட் கலர், அஜினோமோட்டோ அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வேண்டான்னு சொல்லி நிறுத்தி பல நாள் ஆச்சு. நான் வீட்லேயே ஒரு மசாலா பண்ணுவேன். அதை வந்து ஃபிஷ் ஃப்ரை அண்ட் 65 ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிப்பேன். அது என்னன்னு சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸி. வரமிளகாயை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி சாஃப்ட் ஆகிடும். அந்த ஸ்டேஜில் அதை எடுத்துகிட்டு இந்த தண்ணி நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ ரொம்ப காரமாலாம் இருக்காது, ஏன்னா நம்ம வந்து அந்த தண்ணி அண்ட் விதையும் அதில் போயிடும். ஆனால் காரம் இல்லாமையும் இருக்காது, காரமும் இருக்கும். ஸோ தேவையான அளவு மிளகாய் எடுத்துக்கிட்டு இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு, ஏலக்காய் அண்ட் கொஞ்சம் குருமிளகு ஆட் பண்ணி அரைச்சிக்கணும். இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வேணும்னு அப்புறம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் போட்டுட்டு லெமன் பிழியணும். என்கிட்ட இப்போ லெமன் இல்லை, ஆனால் நான் ஆல்ரெடி அந்த லெமன் என்ன பண்ணி வச்சுருந்தேன்னா இந்த மாதிரி ஃப்ரீசரில் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். ஜூஸ் போடணுன்னா போட்டுக்கலான்னு. ஸோ அதை நான் போடுறேன். நீங்கள் லெமன் இருந்தால் அதை பிழிஞ்சுக்கோங்க. இப்போ அரைச்சதில் ஒரு போர்ஷன் நான் சிக்கன் 65க்கு ரெடி பண்ண போகிறேன். அந்த அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன், மைதா 1 ஸ்பூன், எக் ஒயிட் 1. ஏன்னா நான் வந்து இப்போ 65 குழந்தைங்களுக்கு மட்டும்தான் பண்ணுறேன், அதனால் குவான்டிட்டி கம்மியாக போதும். நீங்கள் நிறைய குவான்டிட்டி பண்ணிங்கன்னா கார்ன்ஃப்ளவர் எவ்வளோ போடுறீங்களோ அதில் ஒரு பங்கு 1:3 ரேஷியோவில் கார்ன்ஃப்ளவர் அண்ட் மைதா இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு எக் ஒயிட் மட்டும் போட்டுக்கிட்டேன், முடிஞ்சுது. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சிக்கன் 65 ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் பார்த்திங்கன்னா நான் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட யூஸ் பண்ண மாட்டேன், ஏன்னா அதுலேயுமே ஃபுட் கலர் தான் இப்போ கலக்கிறாங்க போல் தெரியுது. ஸோ நான் இது மட்டும்தான் பண்ணுவேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். காலையில் நம்ம இந்த நான்வெஜ் எல்லாம் வாங்கிட்டு வந்த உடனேயே இந்த வேலையை நான் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு என்ன பண்ணிடுவேன்னா இதுங்களை ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து நான் வெறும் அரைச்சி வச்ச அந்த மசால் மட்டும்தான் பண்ணுறேன். இதில் நான் கார்ன்ஃப்ளவரோ இதெல்லாம் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சிக்கன் 65க்கு அந்த கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணது கூட ஃபிஷ்ஷுக்கும் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். எனக்கு ஃபிஷ் இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் அப்படியே ஆட் பண்ணிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அடுத்து நம்ம குழம்பு செஞ்சு அது இதெல்லாம் செய்கிற வரைக்கும் இது கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரை பண்ணும்போது. ஸோ அந்த நேரத்தில் அம்மா உட்காந்து வாங்கிட்டு வந்திருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சண்டே ஆனால் இவங்க இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் மட்டும்தான் பண்ணுவாங்க. அப்புறம் நான் வந்து கிச்சனை டேக் ஓவர் பண்ணிக்குவேன். அதே மாதிரி சைடில் மாவும் அரைக்க போட்டுட்டேன். ஏன்னா நைட் நம்மளுக்கு மட்டன் குழம்பு இருக்கிறதுனால மாவு அரைச்சி வச்சிட்டோன்னா ஒரு இட்லி செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் மட்டன் குழம்பு செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் பெப்பர் ஃப்ரையும் செஞ்சாச்சு. இதெல்லாம் செய்கிற வரைக்கும் இந்த ஃப்ரிட்ஜில் உட்காந்துருந்த நம்ம சிக்கன் 65ஐ எடுத்து ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர் வந்திருக்கு. நான் எந்த கலர் பவுடரும் யூஸ் பண்ணல. ஸோ இன்றைக்கி menu white rice, fish fry, அப்புறம் சிக்கன் 65. இதில் இந்த கருவேப்பிலை சீசனிங் ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். மட்டன் குழம்பு அண்ட் பெப்பர் சிக்கன். அதுக்கப்புறம் நான்வெஜ்னாலே ரசம்ங்கிறது இன்றியமையாத ஒன்று. ஸோ ரசம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆனியன். இது வந்து என்னென்னா ஏமாத்து வேலை. மேங்கோ, பனானா, கொஞ்சம் பால் அண்ட் கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். குச்சி ஐஸ் மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் இதுதான் இன்றைக்கி டெசர்ட்னு சொல்லி கொடுத்து எல்லாரையும் ஏமாற்ற போகிறேன். ஆனால் அதை விரும்பி சாப்பிடுவாங்க.